தாய்மார்களே, பெரியோர்களே.
Periyar vision OTT நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விடுதலை பார்வைக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை ஏட்டில் பதிவான சில செய்திகளை பற்றிய செய்தி உரையாடல். என் வாக்கு சாவடி வெற்றிக்கான வாக்கு சாவடி என்கின்ற ஒரு பயிற்சி முகாமை திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்தியிருக்கிறது. அதில் பங்கேற்று பல்வேறு முக்கிய அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அவை மிக முக்கியமானவை. தமிழ்நாட்டை கபலீகரம் செய்யும் திட்டத்தோடு தீவிரமான வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் ஒரு SIR என்கின்ற ஒரு முறையை கொண்டு வருகிறார்கள். இது அவர்கள் ஒரு கெட்ட நோக்கத்தோடு கொண்டு வருகிறார்கள். என்ன நோக்கத்தோடு கொண்டு வருகிறார்கள் என்பதை விரிவாக விளக்கியிருக்கிறார். அவர்களது திட்டம் தமிழ்நாட்டை கபலீகரம் செய்ய வேண்டும், இங்கே இருக்கின்ற வாக்காளர்களை வாக்குரிமையை பறிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான போலியான வாக்காளர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற கெட்ட எண்ணத்தோடு தான் இந்த முயற்சியை தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். அவற்றையெல்லாம் விளக்கியிருக்கிறார். ஒவ்வொருவரது கடமை தமிழ்நாடு தலைநிமிர்ந்து நிற்க இந்த தேர்தலில் கட்டாயம் நாம் நம்முடைய முழு வீச்சில் செயல்பட வேண்டும் என்று அந்த வாக்குச்சாவடி தோழர்களுக்கு அறிவுரையை வழங்கியிருக்கிறார். அந்த முழு உரைதான் இன்று தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது. இன்றைய தலையங்கம் மிக முக்கியமான ஒரு தலையங்கம். சத் பூஜைக்காக பிரதமருக்காக ஒரு தனி குளம் 15 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு தனி குளத்தை வெட்டி அங்கே அதை பெருமையாக டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் அதை பெருமையாக நாங்கள் எங்களுடைய பிரதமருக்காக தனியாக ஒரு ஏரியை குளத்தை உருவாக்கி குடிநீரை, அதாவது ஹரியானாவிலிருந்து குடிநீர்களை கொண்டு வந்து அங்கே வந்து அதை நிரப்பி அங்கே நீராடி இருக்கிறார் என்கின்ற அந்த செய்தியை கண்டித்து இன்றைய தலையங்கம் எழுதப்பட்டுள்ளது. தமிழ்நாடு இன்று உயர்கல்வியில் சிறந்து விளங்கிட திராவிட இயக்கமே காரணம் என்று முதலமைச்சர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். நேற்று மியூசிக் அகாடமியில் நடந்த திருச்சி பாரதிதாசன் மேலாண்மை பயிற்சி மையத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் இந்த செய்தியை அவர் தெரிவித்திருக்கிறார். மழை காரணமாக 33 விழுக்காட்டுக்கு மேல் சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஸ்வர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விளையாட்டில் சிப்பாயாக செயல்படுகிறார் என்று திரிணாமுல் காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. ஒன்றிய அரசு ஒரு புதிய தொழிலாளர் வரைவு கொள்கை உருவாக்கி இருக்கிறது. அது மனு தர்மம் உள்ளிட்ட பழமைவாத புராணங்கள் மற்றும் அவர்களது பழமையான இலக்கியங்களை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளதாக தொழிற்சங்கங்கள் கடும் விமர்சனம் வைத்துள்ளன. சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் எந்த கட்டுமானத்திற்கும் அனுமதி வழங்கப்படவில்லை என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதிக நீர்வரத்து காரணமாக புழல் ஏரியிலிருந்து நீர் திறக்கப்பட்டுள்ளது. கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காசாவுக்கு அனுப்பப்படும் பன்னாட்டு அமைதிப்படையில் துருக்கி வீரர்கள் இடம்பெறுவதை அனுமதிக்க முடியாது என்று கண்டனம் தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் காசா மீது தாக்குதல் நடத்த உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ஜனநாயக செயல்முறைக்கு விடப்பட்டுள்ள சவால் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் செயல்பட்டு வரும் பெரியார் அம்பேத்கர் படிப்பு வட்டம் மற்றும் பெரியார் பன்னாட்டு அமைப்பு இணைந்து நடத்தும் பன்னாட்டு சுயமரியாதை மாநாட்டில் பங்கேற்க செல்லும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதுதான் ஆர்எஸ்எஸ் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் திராவிடம் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பில் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் மேற்கொண்டுள்ள தொடர் பிரச்சார சுற்றுப்பயண கூட்டத்தின் முதல் கூட்டம் இன்று புதுக்கோட்டையில் தொடங்குகிறது. நாளை காலை தென்காசியிலும் மாலை திருநெல்வேலி களக்காட்டிலும் கூட்டங்கள் நடைபெறுகின்றன. நவம்பர் 26ஆம் தேதி லால்குடி கீழவாளாடியில் ஜாதி ஒழிப்பு வீரர்களுக்கான வீர வணக்க நாள் மாநாடு மற்றும் ஆணவ படுகொலைகளை தடுக்க சட்டம் கொண்டு வரப்படும் என்று அறிவித்த முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்துவதென்று தமிழர் தலைவர் ஆசிரியர் தலைமையில் இன்று நடைபெற்ற மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற இன்னும் ஏராளமான செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அனைத்தையும் வாசகர்கள் படித்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் மற்றும் பல்வேறு காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.